வணக்கம் மக்களே. நாலு பேர் சேர்ந்து ஒரு பையனை மல்லு கட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க என்னோட ஆஃபீஸ்க்கு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, மேடம் ரொம்ப ஒல்லியாக இருந்தான், ஆள் வந்து ரொம்ப வெயிட் ஆகிட்டே போகிறான், சாப்பிட மாட்டேங்கிறான், ஆனால் ஆள் வந்து ரொம்ப வெயிட்டாக வெயிட் ஆகிட்டே இருக்கான். நாங்கள் சாப்பாடு ஊட்டி விட்றோம், புக்கை எடுக்க மாட்டேங்கிறான், படிக்க மாட்டேங்கிறான், பெட்டை விட்டு வெளியில் வர மாட்டேங்கிறான், யார் கூடயும் போய் விளாட மாட்டேங்கிறான். ஸோ அவனுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுக்கணும்னு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க? மொபைலு. அந்த ஃபோனை கொடுத்து கொடுத்து அவங்க கொடுத்தது பழக்கினருடைய விளைவுகள் இன்னைக்கு கத்தியை கழுத்தில் வச்சுட்டு நீங்கள் ஃபோனை கொடுக்கலைன்னா நான் கழுத்தை அறுத்துக்கிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பையன் இன்னைக்கு பல பிரச்சனையில் கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ ப்ளீஸ் மக்களே, உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபோனை கொடுக்காதீங்க. ஃபோனை கொடுக்கறதுனால என்னென்ன பிரச்சனைகளில் குழந்தைங்க பாதிக்கப்பட்டு என்னோடய ஆஃபீஸ்க்கு வராங்கிறது உண்மையாகவே என்னோட என் கண் கூட நான் பார்த்துட்ருக்கேன். மென்டலி ப்ராப்ளம் ஆகி, ஃபிசிக்கலி அண்ட் ப்ராப்ளம் ஆகி, குழந்தைங்க படிப்பு போய், பேரண்ட்ஸ் யாருங்கிறது கூட தெரியாமல், சாப்பிடாம, அந்த மொபைலில் பன்னெண்டு மணி வரை ஒரு மணி வரை தூக்கம் இல்லாமல்லாம் குழந்தைங்க இன்னைக்கு குழந்தைங்களாவே இல்லை, வேறு மாதிரி ஏதோ ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு மொபைலை கொடுக்காதீங்க, ப்ளீஸ் கொடுக்காதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்கள் குழந்தைங்களை பாருங்கள் மக்களே. என்னுடைய ரொம்ப ஒரு ஹம்பிளாக நான் அந்த நியூஸை நான் வெளியிடுறேன். Thank you.